ஹாய், இந்த எலெக்ஷன் நியூஸ் கேட்டேன் நான். நியூஸ் கேட்குறதுக்கு காமெடியாக வருதா எரிச்சலாக வருதானே தெரியல. நம்ம மோடிஜி பற்றி தான் பேச போகிறேன். மோடிஜி அவர் அரசியல் விமர்சனங்களில் எலெக்ஷனுக்காக என்ன பேசியிருக்கிறாருன்னா, நியூஸில் கேட்டது, நம்ம பேசுனதை மேடையில் பேசுனதை நம்ம நேர்லேயே போய் பார்க்க போகிறோம், நியூஸ் தானே. என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ராகுல் காந்தி ஆட்சிக்கு வந்தார்னா ரெண்டு வீடு இருக்கிற இடத்துல ஒரு வீடு பிடிங்கி வராமா, ரெண்டு கார் இருந்தால் ஒரு கார் பிடிங்கி வராமா, ரெண்டு வண்டி இருந்தால் ஒரு வண்டி பிடிங்கி வராமா. ஆக மொத்தம் அவர் அரசியலுக்கு அவர் வந்து இந்த ஆட்சிக்கு வந்துட்டாருன்னா மக்கள்கிட்ட இருந்து பிடுங்கி போகிறாமா. என்ன விமர்சனம் இது? மோடிஜி, நீங்கள் ஏன் இப்படி ஆயிட்டீங்க? நீங்கள் தான் பத்து வருஷம் ஆண்டுட்டீங்கல்ல, போதும் தானே, விட்டுறலாம் தானே, ஏன் இப்படி முக்கி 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 கத்தி நீங்கள் என்ன பண்ணுறீங்க? நீங்கள் வந்தால் என்ன பண்ணுறீங்க? இதுக்கு முன்னாடி என்ன பண்ணீங்க? நான் அப்புறம் என்ன பண்ண போகிறீங்க? அதை பற்றி பேசுங்க. ராகுல் காந்தி வந்தார்னா ஒரு வீட்டை பிடிக்குவார், கார் பிடிக்குவார். என்ன அரசியல் விமர்சனம் இது? இது சத்தியமாக காமெடியாக இருக்குது. லோக்கல் சண்டை மாதிரி இல்லை சார். உங்களோட இமேஜ் இந்த ஒரு விஷயத்தே போயிருச்சுங்க சார். ஐயோயோ மோடிஜி, தயவு செஞ்சு இப்படி மட்டும் நீங்கள் விமர்சனம் பண்ணவே பண்ணாதீங்க. அப்பப்பா சாமி, என்ன விமர்சனம் இது? லோக்கல் சண்டை கட்டுறவங்க கூட இப்படி ஒரு விமர் விமர்சனத்தை பண்ண மாட்டாங்க. அவர் வந்து ஒரு வீடு பிடிங்குவார், கார் பிடிங்குவார். என்ன விமர்சனம் இது? நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அதை சொல்லுங்கள், என்ன பண்ணீங்க அதை சொல்லுங்கள். சரி, அவர் என்ன பண்ணலைங்கிறத மட்டும் சொல்லுங்கள். ராகுல் காந்தி என்ன பண்ணியிருக்காரு உங்களுக்கு? பண்ணல, நான் தான் பண்ணுறேன்னா சொல்லுங்கள். பிடிங்குவாருன்னு சொல்கிறீங்களே மோடிஜி, நீ இது என்ன இது? இது எவ்வளோ காமெடியா இல்லை சீரியஸாக? உங்களோட அரசியல் இப்படி தான் இருக்குமா? நம்ம எனக்கு உண்மையிலே சத்தியமாக அரசியலை பற்றிலாம் தெரியாது. நான் ஆக்சுவலாக இது அரசியல் பேசுகிறதுக்கே வரல. அவர் சொன்ன விஷயம், நியூஸில் கேட்ட விஷயம் எனக்கு எப்படி இருந்துச்சுன்னா சத்தியமாக ரொம்ப காமெடியாக இருந்துச்சு. அவர் ஒரு ரெண்டு தடவை ஆட்சி பண்ணியிருக்கிறாரு. இன்னைக்கு க ஆட்சியில் இருந்துக்கிட்டு அடுத்த ஆட்சிக்கு இப்படி எல்லாமா ஒருத்தங்களை டாமினேட் டாமினேட் பண்ணுவாங்க. இவங்க இவங்களோட அரசியல் அப்போ எந்த அளவுக்கு வந்து முரண்பாடாக இருக்குன்றதுக்கு இந்த ஒரு விஷயமே போதும். மோடிஜி டாமினேட் பண்ணுங்க, ஆனால் இப்படி டாமினேட் பண்ணாதீங்க.